வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். ஐஎஸ்ஐஎஸ் உறுப்பினர்கள் என்று சந்தேகிக்கப்படும் இலங்கையர்கள் நான்கு பேர் இந்திய விமான நிலையங்களில் கைது. இலங்கையைச் சேர்ந்ததாக கருதப்படும் நான்கு இலங்கையர்கள் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த நான்கு பேரும் இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்தில் வந்தடைந்த போது குஜராத் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பின் உறுப்பினர்கள் என்று சந்தேகிக்கப்படும் நான்கு இளைஞர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். இதையடுத்து சந்தேக நபர்களை பாதுகாப்பு பிரிவினர் விசாரணைக்காக அழைத்துச் சென்ற நிலையில் இவர்கள் இந்தியாவுக்குள் வந்தமைக்கான நோக்கம் தெளிவாக தெரியவில்லை என்றால் இந்திய ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இந்தியாவில் இருக்கும் குஜராத்தில் இருக்கும் சர்தார் சர்வதேச விமான நிலையத்தில் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புடன் தொடர்புடைய பிரதான நான்கு பேரை குஜராத் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கைது செய்திருப்பதாகவும் குறித்த நான்கு பேரும் இலங்கையர்கள் என்றும் இஸ்லாமிய அரசுடன் தொடர்புடையவர்கள் என்றும் குஜராத் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் அறிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்ந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதுடன் இந்த நிலையில் அவர்கள் விமான நிலையத்தை வந்தடைந்ததன் நோக்கம் கண்டறியும் வகையில் முதல்கட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுகின்றன. திட்டமிட்ட இலக்கை அடைவதற்கு முன்பே குஜராத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ள இவர்கள் குஜராத் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் பாகிஸ்தான் இருக்கும் தங்கள் உத்தரவுக்காக காத்திருந்ததாக தகவல் வெளியிடப்பட்டுள்ளன. அப்பா வயது கள்ளக்காதலுடன் போதைப்பொருள் நுகர்ந்த யுவதி போலீசாரை கண்டதும் கீழே குதித்ததனால் உயிரிழப்பு. கோமகமக வீதியில் இரண்டு மாடி வீடொன்றில் மேல்மாடியிலிருந்து குதித்த இருபத்தி ஒரு வயதுடைய பெண் ஒருவர் சுவரில் பொருத்தப்பட்டிருந்த இரும்பு கம்பியினால் வயிற்றில் பலத்த காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்திருக்கிறார். இந்த யுவதியும் இருவரும் போதைப்பொருள் உட்கொள்வதாக இந்த வீட்டில் யுவதியுடன் தங்கியிருந்த ஒருவரான கள்ளக்காதலின் மனைவி செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் போலீஸ் குழு ஒன்று விசேட சோதனை செய்தனர். இந்த சோதனையின் போது இந்த விபரீதம் நிகழ்ந்திருக்கிறது. வீட்டின் முற்பக்கமாக வந்த யுவதி போலீசாரை பார்த்ததும் போலீசார் மாடிக்கு வருவதற்குள் மாடியிலிருந்து தப்பியோட முயன்று விசாரணையில் தெரிய வருகின்றது. வீட்டின் சுவரில் திருடர்களிடமிருந்து பாதுகாப்பாக இரும்பு வேலி அமைக்கப்பட்டிருப்பதுடன் யுவதி மாடியிலிருந்து கீழே குதித்த போது இரும்பு கம்பி வயிற்றில் குத்தியது. யுவதி கம்பியில் தொங்கிய நிலையில் இருந்ததை அடுத்து உடனடியாக செய்யப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு என்ற ஆம்புலன்ஸ் வண்டியை வரவழைத்து ஹோமகம ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். உயிரிழந்தவர் பாதுக்க பிரதேசத்தினைச் சேர்ந்த திமானி ஹமன்சா என்ற இருபத்தி ஒரு வயதுடைய பெண். உயிரிழந்த பெண் சம்பவம் நடந்த வீட்டில் தற்காலிகமாக வசித்து வந்தார் என்றும் வீட்டின் உரிமையாளருக்கு சொந்தமான வாகன உதிரி பாகங்கள் விற்பனை செய்யும் கடையில் பணிபுரிந்து வந்த இவர் சில காலமாக அவருடன் கள்ளக்காதல் உறவில் இருந்துள்ளார். வர்த்தகர் ஐஸ் போதைப்பொருள் உட்கொள்ளும் நபர் என்பதனால் யுவதியும் ஐஸ் பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தமை முதல்கட்ட விசாரணையில் தெரிய வருகிறது.
இவர்களின் கள்ளக்காதல் விவகாரத்தை அறிந்த வர்த்தகரின் மனைவி தொடர்ந்தும் தகராறு செய்து வந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வீட்டை விட்டும் வெளியேறியிருந்தார். சம்பவம் நடந்த விடுதியில் மற்றுமொரு நபருடன் இந்த பெண்ணுடன் இணைந்து தனது கணவன் போதைப்பொருள் உட்கொள்வதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் தகவல் வழங்கினார். போலீசார் அங்கு சென்றபோது விபத்து நடந்திருக்கிறது. சம்பவத்தின் போது அங்கிருந்த முறைப்பாட்டாளரின் கணவர் மற்றும் அவரது நண்பரும் கைது செய்யப்பட்டு ஹோமகம சட்ட வைத்திய அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இலங்கையின் பொருளாதாரம் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இலங்கையின் அரசியல் பொருளாதார நிலைமையானது தவறான வழியில் செல்கின்றது என்பதை நாட்டு மக்கள் நம்ப வேண்டும் என்று ஆய்வில் சொல்லப்படுகின்றது. சுகாதார கொள்கைக்கான சுயாதீன ஆராய்ச்சி நிறுவனமான ஹெல்த் பாலிசியின் மேற்கொண்ட கருத்து கணிப்பில் எழுபத்தி ஐந்து சதவீதமான இளைஞர்கள் இலங்கை தவறான திசையில் செல்கின்றது என்ற நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். குறித்த கருத்து கணிப்பானது பொருளாதார முன்னேற்றம் தொடர்பில் ஏனைய நாட்டு மக்களின் நிலைமைகளை விட பாரிய அதிகரித்த போக்கை காட்டுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துக்கான இலங்கையின் கணக்கெடுப்பு அறிக்கையில் இலங்கை சரியான பாதையில் செல்கின்றது என்ற நம்பிக்கை வெளியிடுபவர்கள் மூன்று சதவீதம் கூட இல்லை. நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்துக்கு பாரிய சவால் என்று அந்த நிறுவன அறிக்கை சொல்கின்றதாம். முள்ளிவாய்க்கால் நிகழ்வை அனுமதித்தமை அரசாங்கத்தின் கோழைத்தனம் உதயகம்பன் பில. முள்ளிவாய்க்கால் நினைவு நிகழ்வுகளை அனுமதித்தது இலங்கை அரசாங்கத்தின் கோழைத்தனம் என்றும் கெல உரிமை கட்சியின் தலைவர் உதயகம்பன் பில குற்றம் சுமத்தியிருக்கிறார். போரில் கொல்லப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகளின் நினைவுகூரும் நிகழ்வுகளே தமிழ் மக்களினால் அங்கு நடந்திருக்கின்றது தவிர போரில் உயிரிழந்தவர்களுக்கு நிகழ்த்தப்பட்ட நிகழ்வுகள் அல்ல. நாம் நேசித்த ஒருவரை ஒரு மத சடங்கு அல்லது சமூக நிகழ்வின் மூலம் நினைவுகூர நண்பர்கள், குடும்பத்தினரை யாரும் தடுக்க முடியாது. எனினும் இந்த நிகழ்வு தமிழீழ விடுதலை புலிகளுக்காக நிகழ்த்தப்பட்ட நிகழ்வை விட சுற்றியுள்ள பகுதிகளில் சுட்டப்பட்டிருந்த சிவப்பு மஞ்சள் கொடிகள் சுட்டிக்காட்டுகின்றன. ஆகவே இந்த நினைவு நிகழ்வுகள் அரசாங்கம் அனுமதித்திருக்க கூடாது. சர்வதேச மன்னிப்பு சபையின் பொதுச் செயலாளர் இந்தியா, பிரான்ஸ், அமெரிக்கா ஆகிய நாடுகளில் இடம்பெற்ற நினைவேந்தலில் பங்கேற்காமல் ஏன் இலங்கையில் மாத்திரம் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்றார் என்ற கேள்வியும் எழுப்பப்படுவதாக கெலமுருவு கட்சியின் தலைவர் உதயகம்பன் பில சுட்டிக்காட்டியிருக்கிறார். நீதி வழங்கலில் மெத்தனம் காட்டும் இலங்கை, சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் குற்றம் சுமத்தார். இலங்கை அரசாங்கமானது நீதி வழங்குவதில் மெத்தன போக்கை காட்டுவதாக சர்வதேச மன்னிப்பு சபையின் பொதுச் செயலாளர் கலமாட் குற்றம் சுமத்தியிருக்கிறார். அவர் இலங்கை மேற்கொண்டிருந்த விஜயத்தின் போது ஐந்தாவது நாளாக இன்று அதிகாரிகளுடன் உரையாடுகையில் இந்த விடயத்தை குறிப்பிடுகின்றார். இலங்கை சமூகத்தை உடைத்து துருவப்படுத்தியும் யுத்தம் முடிவடைந்து பதினைந்து வருடங்களின் பின்னர் இலங்கை எதிர்கொள்ளும் பல சவால்கள் பற்றிய நுண்ணறிவுகளை இந்த விஜயம் எனக்கு கற்றுத்தந்திருக்கின்றது. நான் சந்தித்த அனைவரும் அவர்களின் வலி மற்றும் துக்கங்களை விபரித்து அவர்களின் கருத்துக்களையும் கவலைகளையும் பகிர்ந்து கொண்டு நிகழ்காலம், எதிர்காலத்துக்கான நம்பிக்கைகள், அச்சங்கள் மற்றும் கோரிக்கைகளை முன்வைத்தனர்.
இந்த நிலையில் சர்வதேச மன்னிப்பு சபை தண்டனையிலிருந்து விடுவதை தடுத்தல், கடந்த கால நிகழ்காலத்தின் மீறல்கள் குறைகள் நிவர்த்தி செய்தல், பாகுபாடு, அடிப்படை சுதந்திரங்களின் அடக்குமுறைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தல் அனைத்து உண்மையான முயற்சிகள் அர்ப்பணிப்புகளை மேற்கொள்ள தயாராக இருக்கின்றோம். அதேவேளை இலங்கையில் இணைய பாதுகாப்பு சட்டம், முன்மொழியப்பட்ட அரசு சார்பற்ற அமைச்சு சட்டம் போன்ற பல புதிய சட்டங்கள் இலங்கையின் துடிப்பான சிவில் சமூகம் எதிர்கொள்ளும் ஆபத்துக்களுக்கு சான்றாக இருக்கின்றது. கருத்து சுதந்திரம், அமைதியான கூட்டம் ஆகியவற்றுக்கு எதிரான போக்கு, சட்ட விதிகளை பயன்படுத்தல், தன்னிச்சையான கைதுகளுக்கு முடிவு கட்ட வேண்டாம். பல்லாயிரக்கணக்கான மக்களை காயப்படுத்தி உயிரிழப்புகளை ஏற்படுத்திய இடம்பெயர்ந்த பலவந்தமாக காணாமலாக்கப்பட்ட மூன்று தசாப்த கால உள்நாட்டு ஆயுத போர் முடிவடைந்த பதினைந்து வருடங்கள் குறிக்கும் இந்த ஆண்டு இலங்கைக்கு இது ஒரு குறிப்பிடத்தக்க ஆண்டாக இருக்கிறது. ஆனால் இலங்கையில் பாதிக்கப்பட்டவர்களையும் பாதிக்கப்பட்ட மக்களையும் கருத்தில் கொள்வதில் அடுத்தடுத்த அரசாங்கங்கள் மட்டுமல்ல, தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகள் தொடக்கம் எதிர்க்கட்சி தலைவர் தொடக்கம் மத ஸ்தாபனங்கள் தொடக்கம் தேசிய ஊடகங்கள் வரை தலைமை பதவியில் இருப்பவர்கள் தவறிவிட்டனர். அத்துடன் தண்டனையின்மைக்கு எதிரான நிலைப்பாட்டை மேற்கொள்ளவும் அவர்கள் தவறிவிட்டனர். எதிர்வரும் மாதங்களில் நடைபெற இருக்கும் தேர்தல் இலங்கையின் எதிர்காலம், மனித உரிமைகள் பரிசீலனை ஆகியவற்றை பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டாம். எனவே நாட்டின் அரசியல் தலைமையானது நம்பிக்கையை கட்டியெழுப்பும் நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்தவும் வேண்டாம். அது பிளவுகளை நிவர்த்தி செய்யும் இனங்களுக்கிடையில் ஒற்றுமையை ஊக்குவிக்கவும் அர்த்தமுள்ள சிகிச்சைக்கான வழிகளை வழங்க வேண்டாம். கடந்த கால தவறுகளை நிவர்த்தி செய்வது மிக மிக அவசியம். ஒரு புதிய உண்மை நல்லிணக்க ஆணைக்குழுவை ஸ்தாபிப்பதை அரசாங்கம் பரிசீலிக்கும் வேளையில் நிவர்த்திக்கான சூழலை உருவாக்க நனவான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். இலங்கையை பொறுத்தவரையில் வெளித்தோற்றத்தில் அரசியல் விருப்பமின்மை, நீதி வழங்குவதில் மனநிலையின்மை நிலவுகின்றது. அது மாத்திரமன்றி நல்லிணக்கத்தை தடுக்கின்றது, குறைகளை ஊட்டுகின்றது, உறுதியற்ற தன்மையை ஊக்குவிக்கின்ற நிலையில் இந்த மெத்தன போக்கு இடமளிக்க கூடாது. அத்துடன் யுத்தம் நடந்து கொண்டிருந்த போது மனித உரிமை மீறல்கள் பாதிக்கப்பட்ட அமெரிக்கம் உண்மையையும் நீதியையும் பாதுகாப்பதற்கு சுதந்திரமான நியாயமான இலங்கைக்கான அடித்தளத்தை அமைப்பதற்கும் தேசிய அதிகாரிகளுடன் இணைந்து பணியாற்றுமாறு சர்வதேச சமூகத்துடன் கேட்டு நிற்கின்றேன். ஈரான் ஜனாதிபதியின் உயிரிழப்பு, மட்டக்களப்பில் அரைக்கம்பத்தில் பறந்த தேசிய கொடி. ஈரான் ஜனாதிபதி ரைசியின் திடீர் மரணம் காரணமாக இலங்கையில் துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட்டு வரும் நிலையில் மட்டக்களப்பில் இருக்கும் அரசு திணைக்களங்களிலும் இலங்கை தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு இன்றைய தினம் தேசிய துக்க தினமாக அறிவித்து தேசிய கொடியை அரைக்கம்பத்தில் பறக்க விடுமாறு அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் அரசு திணைக்களம் ஒன்றில் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. டயானா கமகே பிணையில் விடுதலை.
போலியான தகவல்களை சமர்ப்பித்து கடவுச்சீட்டு தயாரித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டயானா கமகே நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்ததை அடுத்து அவரை பிணையில் விடுதலை செய்யுமாறு கொழும்பு நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கிறது. ஐந்து லட்சம் ரூபாய் ரொக்கப்பிணை மற்றும் ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீரப்பிணைகளில் விடுதலை செய்ய கொழும்பு நீதவான் உத்தரவு வழங்கியிருக்கிறது. நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களை பரிசீலித்த கொழும்பு பிரதான நீதவான் தில்னி கமகே இந்த உத்தரவை வழங்கியிருக்கிறார். போலியான தகவல்களை சமர்ப்பித்து கடவுச்சீட்டு தயாரித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட டயானா கமகே தனது தனிப்பட்ட வழக்கறிஞர் மூலம் நீதிமன்றத்தில் முன்னிலையாக அடுத்து இந்த உத்தரவுகள் வழங்கப்பட்டிருந்தன. இலங்கையின் முதல் ஹஜ் குழு சவுதி அரேபியா நோக்கிய பயணம் வழியனுப்பி வைத்த தூதுவர்கள். இன்று காலை பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திலிருந்து அறுபத்தி எட்டு யாத்ரிகள் உள்ளடக்கிய இலங்கையின் முதல் ஹஜ் யாத்ரிகள் குழுவுக்கான பிரியாவிட நிகழ்வில் தூதுவர் ஹாலித் அவர்கள் பங்கு பெற்றிருந்தார். இந்த நிகழ்வில் புத்தசாசன சமய கலாச்சார அமைச்சர் விதிர விக்ரமநாயக்க, இலங்கை ஹஜ் கமிட்டியின் தலைவர் இப்ராஹிம் அன்சார் உட்பட சமய விவகார அமைச்சின் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். காசா குறித்து ஒரு விதமான நிலைப்பாடும், இலங்கை குறித்து வேறு விதமான நிலைப்பாடும், சர்வதேச சமூகம் குறித்து இலங்கையர்களுக்கான ரஷ்ய தூதரகம் கடும் விமர்சனம். இலங்கையின் மனித உரிமைகள் விவகாரம் தொடர்பில் சர்வதேச சமூகம் இரட்டை நிலைப்பாட்டினை பின்பற்றுவதாக இலங்கைக்கான ரஷ்ய தூதரகம் குற்றம் சுமத்துகின்றது. இலங்கை மீது வெளிநாட்டு அரசியல் பிரமுகர்கள், ராஜதந்திரிகள், மனித உரிமைகள் அமைப்புகள் அதிகளவு அழுத்தம் கொடுப்பதையும் குற்றச்சாட்டுகள் முன்வைப்பதையும் அவதானிக்கின்றோம். குறிப்பிட்ட ஆளுமைகள் அமைப்புகள் அவர்களின் இரட்டை நிலைப்பாட்டுக் கொள்கைக்கு நன்கு அறியப்பட்டவர்கள் என்று தெரிவித்த ரஷ்ய தூதரகம், இந்த நீதியின் தூதுவர்கள் இந்த விடயத்தை பார்க்கும் விதம் குறித்து தனது குழப்ப நிலைமை மீண்டும் வெளியிட்ட விரும்புவதாக சொல்லியிருக்கின்றார். காசா விவகாரத்தில் அவர்கள் வெளிப்படுத்தும் பொறுமை குறித்து இந்த ஆளுமைகளை விமர்சிக்க விரும்புவதாக ரஷ்ய தூதரகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். காசா விவகாரம் குறித்து இவர்கள் பொறுமையாக உள்ளனர். ஆகவே ஆப்கானிஸ்தான், லிபியா, நேட்டோ தனது ஜனநாயகத்தையும் சுதந்திரத்தையும் ஏற்றுமதி செய்ய விரும்பும் பகுதிகளில் நேட்டோ ஏற்படுத்திய மனிதமான பாதிப்பு குறித்த சர்வதேச பிரமுகர்கள் ஏன் மதிப்பீடுகளை வெளியிடவில்லை என்றும் இலங்கைக்கான ரஷ்ய தூதரகம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணயமாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் இருநூற்றி நான்கு ரூபா, கெனேடியன் டாலர் இருநூற்றி இருபத்தி நான்கு ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி முப்பத்தி இரண்டு ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி இருபத்தி ஏழு ரூபா, ஸ்டீலிங் பவுன் முன்னூற்றி எண்பத்தி எட்டு ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி முப்பத்தி ஆறு ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் முன்னூற்றி நான்கு ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி எழுபத்தி எட்டு ரூபா, கட்டார் ரியால் எண்பத்தி ரெண்டு ரூபா, சவுதி அரேபியா ரியால் எழுபத்தி ஒன்பது ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் எண்பத்தி ஒரு ரூபா. ஆற்றில் குளித்த மனைவியை கொலை செய்துவிட்டு தப்பியோடிய கணவன். லுணுகனை தம்பெட்டிய வந்த கும்புக்கன் ஓயாவில் முப்பத்தி எட்டு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தாயொருவர் தலைப்பகுதியில் காயமடைந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். பதினேழு வயதுடைய குறித்த பெண்ணின் மகள் தனது தாயின் மரணத்தில் பலத்த சந்தேகம் இருப்பதாக போலீசார் அறிவித்தனர். மரணத்தில் சந்தேகம் கொண்ட போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்ட போது சம்பவத்தின் பின்னர் தலைமறைவாக இருந்த நாற்பத்தி ஐந்து வயதுடைய லுணுகலை தம்பிட்டிய பகுதியினைச் சேர்ந்த ஒருவரான குறித்த பெண்ணின் கணவர் லுணுகலை நகரில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட முதல்கட்ட விசாரணையின் போது முதலில் சிறிய கல் ஒன்றினால் தலைப்பகுதியை தாக்கியதாகவும் பின்னர் பெரிய கல் ஒன்றினால் தாக்கி கொலை செய்ததாக சந்தேக நபர் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். இருவருக்கும் இடையில் மிக நீண்ட காலமாக குடும்ப தகராறு காணப்பட்டதாகவும் இருவருக்கும் இடையில் விவகாரத்து வழக்கு நடைபெற்று வருவதாகவும் பெண்ணின் வீட்டு பகுதிக்கு குறித்த நபர் செல்லக்கூடாது என்ற நீதிமன்றம் கடும் உத்தரவு பிறப்பித்ததாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வருகிறது. சந்தேக நபரை போலீசார் விசாரணை நிறைவடைந்த பின்னர் இன்றைய தினம் பசர நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த இருப்பதாக போலீசார் அறிவிக்கின்றனர். மனோ கணேசனை சந்தித்தார் சுவிஸ் நாட்டுக்கான தூதுவர். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசனை சுவிட்சர்லாந்து தூதுவர் சந்தித்துள்ளார். நல்லிணக்கம், பொறுப்பு குரல், அரசியல் தீர்வு மற்றும் மலிக சமூகத்தைச் சார்ந்த பெருந்தோட்ட பிரிவினர் வாழ் நிலைமை தொடர்பாகவும் சுவிட்சர்லாந்து தூதுவரிடம் கலந்துரையாடியிருக்கிறார். உண்மை, ஐக்கியம், நல்லிணக்கம் மசோதா அரசு கொண்டு வர முயலும் உண்மை ஆணைக்குழு பற்றியும் கலந்துரையாடியிருக்கிறார். அரசியல் தீர்வு, பொறுப்பு குரல் ஆகிய இரண்டு விடயங்களும் எவ்வித அர்த்தமுள்ள முன்னகர்வு அரசாங்க தரப்பில் செய்யப்படாத காரணத்தினால் நல்லிணக்கம் இன்னமும் சாத்தியம் ஆகவில்லை என்றும் சொல்லியிருக்கிறார். இத்தனை தூரம் இழுப்பப்பட்டு போவதற்கும் இழுபட்டு போவதற்கு சர்வதேச சமூகம் தான் பிரதான காரணமாக அமைந்துவிட்டதாகவும் இலங்கை தொடர்பான இதுவரையிலான உலக சமுதாய கொள்கைகளை மீளாய்வு செய்யுங்கள் என்று நான் கூறியிருக்கின்றேன். மலையக தமிழ் மக்கள் இந்த நாட்டில் இந்த நாள் வரை இழந்த அரசியல் சமூக உரிமைகள் மீளப்பெற சுவிட்சர்லாந்து எமக்கு உதவ வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்திருக்கின்றார். சவேந்திர சில்வாவுக்கு மீண்டும் அழைப்பு விடுத்துள்ள அரசாங்கம். இலங்கையின் முன்னாள் பாதுகாப்பு படைகளின் பிரதானி சவேந்திர சில்வாவுக்கு அரசாங்கம் மீண்டும் அழைப்பு விடுக்கின்றது. சிவில் கடமைகளிலிருந்து விலகியதன் பின்னர் டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளுக்கு அவர் மீள அழைக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற டெங்கு நோய் கட்டுப்பாடு தொடர்பான மீளாய்வு கூட்டத்தில் அவர் அழைக்கப்பட்டிருந்தார். குறித்த கூட்டமானது ஜனாதிபதியின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரும் தலைமை அதிகாரியுமான சகல ரத்நாயக்க தலைமையில் நடைபெற்றிருந்தது. இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தொடக்கம் ஜூன் மாதம் முதலாம் திகதி வரை டெங்கு தடுப்பு வாரத்தை நடைமுறைப்படுத்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஐபிஎல் ஏல வரலாற்றில் அதிக தொகைக்கு வாங்கப்பட்ட மதீச பத்திரன. இலங்கையின் வேகப்பந்து வீச்சாளர் மதீச பத்திரன லங்கா பிரிமியர் வரலாற்றில் அதிகபட்ச தொகையாக ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் அமெரிக்க டாலர்களுக்கு இலங்கை ரூபா கொழும்பு அணியினால் ஏலம் எடுக்கப்படுகின்றது. கொழும்பு ஸ்ட்ரைக்ஸ் அணியினால் ஏலம் எடுக்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டுக்கான லங்கா பிரீமியர் லீக் ஏலம் இன்று கொழும்பில் நடைபெற்று வருகிறது. அத்துடன் இலங்கை அணியின் முன்னாள் அணித்தலைவர் தசுன் சனகா எண்பத்தி ஐந்தாயிரம் அமெரிக்க டாலர்களுக்கு கண்டி அணியினால் வாங்கப்பட்டுள்ளார்.
அதற்கு அடுத்தபடியாக தென்னாப்பிரிக்கா வீரர் ரோசோஃப் அவர்கள் அறுபதனாயிரம் அமெரிக்க டாலர்களுக்கும் ஜாஃப்னா கிங்ஸ் அணியினால் வாங்கப்பட்டுள்ள விடயம் குறிப்பிடத்தக்கது. நன்றி.